கேளுங்க. ஒரு சர்ப்பத்தின் ஆவி ஒரு சகோதரனுக்கு விரோதமாக பயங்கரமாய் அலக்களித்துக் கொண்டிருந்ததா, பயங்கரமா அலக்களித்துக் கொண்டிருந்ததா. அவன் படுத்துறங்குகிற போது ஒரு சர்ப்பம் அவனுக்குள்ள நெளிந்து நெளிந்து உள்ளே போகிறது போல தெரியுமா? அவன் எவ்வளவு சாப்பிட்டாலும் கண்ணிமைக்கக்கூடிய நேரத்துல அவைகள் எல்லாம் இல்லாம போயிடுமா. திரும்ப அவனுக்கு பசிக்குமா? பத்து நிமிடத்துல பசி எடுக்குமா? அவன் எங்க வேலைக்கு போனாலும் அவனை வேலை செய்ய விடாதான். அவனை பார்க்கிறவர்களெல்லாம் ஏளனம் செய்ய ஆரம்பித்தார்கள். அவன் குடும்பத்தாரால் பகைக்கப்பட்டான். ஒரு சிலர் அவன் நடிக்கிறான் சொன்னாங்க, ஒரு சிலர் அவனுக்கு மேல பேய் இருக்குன்னு சொன்னாங்க, ஒரு சிலர் அவனை வெட்கப்படுத்த நினைத்தார்கள், ஒரு சிலர் பெண் என்று சொல்லி அவனை நினைத்தார்கள். அவன் நடக்கிற விதங்களை பார்த்து, அவன் நெளிகிற விதங்களை பார்த்து அவனை பெண் என்று சொல்லி ஏளனம் பண்ண நினைத்தார்கள். ஒரு முறை அவன் ஆண்டவருடைய சமூகத்திலே வந்து கண்ணீர் விட்டு அழுதான், ஆண்டவரே, இந்த பொல்லாத ஆவியோடு கூட எத்தனை நாட்கள் நான் போராடுவது? எனக்கு இதிலிருந்து ஒரு விடுதலை தாங்கப்பா, எனக்கு இதிலிருந்து ஒரு நன்மை செய்யுங்கப்பா, எனக்கு இதிலிருந்து ஒரு அற்புதம் செய்யுங்கப்பா என்று கதறி அழுது செபித்தானா. அது வரையிலும் அவனுடைய கண்கள் யாராவது எனக்கு ஒரு சுகம் கொடுப்பார்களான்னு தான் நினைச்சது. ஆனா முதல் முறையா அவனுடைய பிரச்சனை உச்சத்தை தாண்டி இருக்கிற போது அவனுடைய இருதயம் தெய்வத்தோடு கூட பேச ஆரம்பித்தது. இதிலிருந்து நீர்தான் எனக்கு ஒரு விடுதலை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அவனுடைய இருதயம் தெய்வத்தோடு கூட பேச ஆரம்பித்தது. தெய்வமே, நீர்தான் இதற்கு ஒரு விடுதலை கொடுக்க வேண்டும். ராஜா, நீர்தான் எனக்கு இதற்கு ஒரு விடுதலை கொடுக்க வேண்டும். இந்த பொல்லாத ஆவியின் ஆண்டவரே பிரச்சனையிலிருந்து நீதான் எனக்கு ஒரு விடுதலை கொடுக்க வேண்டும். அதே போல சபையில் ஆராதனை நடக்க ஆரம்பித்தது. அவன் ஆண்டவருடைய சமூகத்தில் எழும்பி நின்று ஒரு பொருத்தனையோடு கூட ஜெபிக்க ஆரம்பித்தான். ஆராதித்துக் கொண்டிருக்கிற போது அளவில்லாமல் அவனுக்கு மேல ஒரு அபிஷேகம் இறங்க ஆரம்பித்தது. அந்த அபிஷேகத்துல அவன் துள்ளி குதித்து கர்த்தரை மகிமைப்படுத்த ஆரம்பித்த போது அவனுக்குள்ள இருந்து ஒரு ஆவி அப்படியே நழுகி கீழே போகிறது அவன் பார்த்தான். ஆண்டவர் சொன்னாரு, விட்டுறாத, அதை காலுக்கு கீழே போட்டு மிதினாரு. அவன் மிதிச்சான் பாருங்க, அவன் சரீரத்துல இருக்கிற அந்த வெயிட், அந்த பாரம் எல்லாம் கண்ணி கண்களை மூடி திறக்கிறதுக்குள்ள ஏதோ அவனை விட்டு போனது போல இருந்தது. இன்னும் அவன் மிதித்து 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 கர்த்தரை மகிமைப்படுத்த ஆரம்பித்த போது அவன் கண்களுக்கு முன்பதாக எல்லாமே புதுப்பிக்கப்பட்டிருந்ததை அவன் பார்த்தான். எல்லாமே புதுப்பிக்கப்பட்டிருந்ததை பார்த்தான். அவன் யாருக்கு முன்னாடி ஏளனம் செய்யப்பட்டானோ, யாருக்கு முன்பதாக தூக்கி எறியப்பட்டானோ, யாருக்கு முன்பதாக அவன் இலக்காரமாய் பேசப்பட்டானோ, அவர்களுக்கு முன்பதாக எல்லாம் கர்த்தர் செய்திருக்கிற அதிசயங்களை அவனை கொண்டு கர்த்தர் காண செய்தார். எல்லா எத்தனை பேர் கையை தட்டி இன்றைக்கு உனக்கு விரோதமாய் போராடி கொண்டிருக்கிற, ஓ இன்றைக்கு உனக்கு விரோதமாய் கிரியை செய்து கொண்டிருக்கிற அந்த பொல்லாத ஆவியே இந்த ஆராதனை கூடத்திலே உன்னை கொண்டே கர்த்தர் மேற்கொள்ள வைக்க போகிறார். உன்னை கொண்டே அந்த ஆவிகளை கர்த்தர் கட்ட விரும்புகிறார். உன்னை கொண்டே அந்த ஆவிகளை கர்த்தர் ஜெயிக்க விரும்புகிறார். உன்னை கொண்டே அந்த பொல்லாத ஆவிகளுக்கு ஒரு மேற்கொள்ளுதலை கர்த்தர் காட்ட விரும்புகிறார். ரபம.